வீட்டு பத்மாதேவி.
திருவள்ளூர் அருகே அனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு ஆஞ்சநேய சுவாமிக்கு இரண்டாயிரத்தி எட்டு வடமாலை சாத்தப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்துக்கு உட்பட்ட தடபெரும்பாக்கம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி அம்மன் ஆலயம் உள்ளது. அனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இங்குள்ள பதினைந்து அடி உயர அருள்மிகு ஸ்ரீ விஸ்வரூப ஆஞ்சநேய சுவாமிக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதனையொட்டி அருள்மிகு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் கோவிலில் இருந்து திருக்குடைகளுடன் அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் எழுந்தருளிய ஆஞ்சநேயர் சுவாமி முக்கிய வீதிகள் வழியாக உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாவித்தார். பின்னர் சன்னதி அடைந்த ஸ்ரீ விஸ்வரூப ஆஞ்சநேய சுவாமிக்கு துளசி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மூலவருக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாயிரத்தி எட்டு வடமாலை சாத்தப்பட்டு மகாதீப ஆராதனை ஏற்றப்பட்டது. அப்போது கூடியிருந்த பெருந்திரளான பக்தர்கள் ஜெய் ஆஞ்சநேயா ஜெய் ஆஞ்சநேயா ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் என எழுப்பிய கோஷம் விண்ணை எட்டியது. விழா நிறைவாக பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.